Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 22-9-2024 புரட்டாசி 6 ஞாயிற்றுக்கிழமையான ஓய்வு நாளில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோடு தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். நீண்ட நாட்கள் பிறகு குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தெல்லாம் செய்வீர்கள். ஓய்வு நாளில் கூட ரொம்ப பிஸி என்று சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் அது என்னவோ திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மழை வருவதைப் போல் குடும்பத்தில் தாய் வழி உறவுக்கோ தந்தை வழி உறவுக்கோ துணை அல்லது துணைவியாருக்கோ பிள்ளைகள் விஷயத்திற்கோ ஒரு செவி சாய்த்து அவர்களுக்கு தேவையான விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். உறவுகள் வருகை, நண்பர்கள் வருகை என்று சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பிள்ளைகளுடனும் துணை அல்லது துணைவியாருடனும் பெற்றோருடனும் உறவு முறையுடனும் எங்கேயாவது வெளியில் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு. மதியத்திலிருந்து எல்லா விஷயத்திலும் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அனுகூலங்கள் காணப்படும். திடீர் சந்தோஷம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். கேளிக்கை போன்ற நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம் சிலருக்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். உறவு முறையில் இருந்த சிக்கல் தீரும். முடியாத விஷயத்திற்கு முடியாது என்று சொல்லிவிட்டு முடியும் விஷயத்திற்கு முடியும் என்று சொல்லிக் கொடுங்கள். வார்த்தைகளை விட்டுவிட்டு பிறகு வருத்தப்படுவதோ, எதற்கு இவ்வளோ விரயம் வந்ததோ, இவ்வளோ எதற்கு இதை ஏற்றுக்கொண்டோம் என்று புலம்புவதோ கூடவே கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் நம்பிக்கை ஏற்றம் தரும். பிள்ளைகள் விஷயத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி. சுபவிரய பிராப்தம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, ஆனந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். எல்லாவற்றிலும் எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோகமும் தொழில் சார்ந்த விஷயத்திலும் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நிவர்த்தி. ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய நாள். உறவு முறையில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் நிவர்த்தி. புதிய அறிமுகத்தில் அனுகூலம். வியாபாரத்தில் ஏற்பட்ட இந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய அனுகூலமும் நம்பிக்கை ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். புதிய அறிமுகத்தில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. மதிய மணி 12:28 வரை சந்திராஷ்டம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரமெல்லாம் பின்பு ஏற கட்டி கொள்ளுங்கள். துணை அல்லது துணைவியாருடன் பிள்ளைகள் விஷயத்திலும் தாய் வழி உறவிலும் தந்தை வழி உறவிலும் மனம் விட்டு பேசுவது நன்மை. உத்தியோகம் சார்ந்த விஷயத்திற்கு எப்பொழுதுமே சிந்தித்து இருப்பது எந்த விதத்தில் நியாயம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் குடும்பத்தினர்களுக்கும் சிறிது நேரம் செலவழிப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். மதிய மணி 12:29 சந்திராஷ்டம் காணப்படுகிறது. அதே சமயம் உறவுகள், தொழில், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயத்தில் எந்த குறையும் இல்லை என்றாலும் விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய துலா ராசிக்காரர்கள் சிறிது கவனம். விரயங்கள் விஷயத்தில் சிறிது தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கு சிலர் முயற்சிப்பார்கள், கவனம். உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் தயவு தாட்சணை இல்லாமல் குடும்ப விஷயத்தில் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேசிவிடுவது நன்மை. அதே சமயம் பேசுகின்ற சமயத்தில் கோபமாக இல்லாமல் சிரித்து கொண்டே பேசுவது நன்மை. முடிந்த அளவுக்கு கோயில், குளம், பிடித்த இடத்திற்கு செல்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. குடும்பத்தாருடன் உள்ளூர், வெளியூர், தொலைதூர பயணங்கள், தெய்வீக பயணங்கள் நம்பிக்கை. நீண்ட நாட்களாக உபத்திரம் கொடுத்திருந்த தேக ஆரோக்கிய குறைபாடுகள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். அப்பாடா என்ற நம்பிக்கை ஏற்படும். மருந்து மாத்திரைகள் வேலை செய்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் காணப்பட்டிருந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் இருக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தும். ஓய்வு நாளாக இருந்தாலும் பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது நன்மையும் அனுகூலத்தை தரும். அதனால் சந்தோஷமும் லாபமும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். நலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, உறவுமுறை சம்பந்தப்பட்ட விஷயத்தை இன்று பேசி தீர்த்து கொள்வது நன்மை. சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். எல்லாம் காரியம் கைகூடுகின்ற சமயத்தில் நான் இப்படி, நான் அப்படி, நான் இதை செய்தேன், நான் அதை செய்தேன் என்று கடந்த கால பெருமைகளை பேசி வாழ்க்கையும் நம்பிக்கையும் நல்ல ஒரு உறவுகளையும் கெடுத்து கொள்ளாமல் இருப்பது மிக மிக முக்கியம். எதை பற்றி புகழுரை பேசாமல் முடிவுரைக்கேற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு பொறுமையாக இருப்பது நன்மையும் அனுகூலத்தையும் தரும். உறவு முறையில் கோபதாபம் வேண்டாம். பழைய நட்பு விஷயத்தில் கோபதாபம் வேண்டவே வேண்டாம். அதை செய்யலை இதை செய்யலை என்ற வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏழரை சனியுடைய தாக்கம் உங்களை பேச வைக்கும். அந்த விஷயத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தைரியம், தன்னம்பிக்கை படிப்படியாக ஏற்படும். மதியத்திலிருந்து எல்லா விஷயத்திற்கும் அனுகூலம் காணப்படும். ஏற்றமும் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த நீண்ட நாள் இழுபறிகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் காணப்படக்கூடிய சிக்கல் தீர்வதை கண்கூடாக பார்க்கலாம். இடமாற்றத்திற்கு உண்டான முயற்சி வெற்றி திருவினையாக்கும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.